வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். பாரதியார் இல்லத்தில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு வழங்கினர். நெருப்பலையார் பரம்பரை அமைப்பு சார்பாக திருவல்லிக்கேணி பாரதியார் இல்லத்தில் கடந்த 22.12.2024 அன்று பல்வேறு இலக்கிய நூலாசிரியர்களின் நூல் வெளியீட்டு விழா திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நெருப்பலையார் பரம்பரை பாவலர் தலைமை ஆசிரியர் ச. சக்திவேல் எழுதிய அமெரிக்க முத்தமிழ் உலக வினைத்திறன் விருது பெற்ற மணக்கும் மரபு பாக்கள் மற்றும் மருத்துவர் ஆ. ச. கந்தன் எழுதிய மெய்யாண்டி மேள தாளம் மற்றும் நெருப்பலையார் எழுதிய எளிய முறையில் யாப்பறிவோம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களை அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் வெளியிட்டார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு ஜி.கே. சரவணகுமார் செந்தமிழ்தாசன் தலைமை ஆசிரியர் ச. சக்திவேல் மருத்துவர் ஆ. ச. கந்தன் அத்தி வானவன் குருசாமி மற்றும் ஆனந்தன் உள்ளிட்டவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் தலைவர் செந்தூர் பாரி, தெய்வத்தமிழ் சங்கம் நிறுவனர் இன்முகம் மருத்துவர் நாராயணசாமி பாரி கலந்து கொள்ள முனைவர் மாக்கி ரமணன் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மரபு பாக்கள் போட்டியில் பல்வேறு சுற்றுகளில் தொடர்ந்து பங்கேற்று 157 பா வகைகளில் பா படைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பாலம் கல்யாண சுந்தரனார் விருதுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் நூலாசிரியர் ச. சக்திவேலுக்கு வீரவாள் பரிசளித்து தலைமையுரையாக குட்டி கதைகள் பல கூறி கூடியிருந்தவர்களை கலகலக்க வைத்தார். இறுதியாக பாவாணர் பாட்டரங்கம் இயக்குனர் நெருப்பலை பாவலர் ராம இளங்கோவன் ஏற்புரை ஆற்றினார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என் அன்பு நண்பர் திரு சக்திவேல் ஐயா அவர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்துக்குள்ள வரும்போதே ஒரே நெருப்பலையா இருந்துச்சு. எல்லாருடைய பேச்சிலையும் நெருப்பலை தெரிஞ்சிச்சு, எல்லாருடைய கண்கள்லையும் நெருப்பலை தெரிஞ்சிச்சு, எல்லாருடைய மூச்சு காத்துலையும் நெருப்பலை தெரிஞ்சிச்சு. அப்புறம்தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இங்க நெருப்பலை தான் எல்லாத்துக்கும் தலை அப்படின்னு சொல்லி. அந்த நெருப்பலை தமிழ் அன்னையாக வணங்கப்படும் தெய்வத்தின் சிலை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். அந்த நெருப்பலைக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.